KOVAI கிழக்கு ரோட்டரி சங்கம் ரோட்டரி மாவட்டம் மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஆறு சார்பில் பாரத தேசத்தின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்டம் வீரியம்பாளையம் பகுதியில் உள்ள மாநகராட்சியின் முப்பத்தி நான்காவது வார்டில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருக்கு கல்வி அறிவு போட்டிகள், விளையாட்டுப் போட்டிகளில் கடந்த ஒரு வாரமாக நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு சுமார் இருநூறு மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது. பள்ளியின் எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள சுமார் நானூறு மாணவ மாணவியர் பங்கேற்றனர். முன்னதாக தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் விஜயகிருஷ்ணன் மற்றும் வார்டு கவுன்சிலர் பொன்னுசாமி தேசிய கொடி ஏற்றியும் மற்றும் சங்க செயலாளர் செல்வகுமார், இளைஞர் நற்பணி தலைவர் கார்த்திக் நரேன், ரோட்டரி மாவட்ட நிர்வாகிகள் ஈஸ்வரன், பேராசிரியர் ராமசாமி, முனைவர் முத்துசாமி, முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர்கள் சீனிவாசன், சஞ்சீவிகுமார், ஜெயக்குமார், ரொட்டேரியன் பாலசுந்தரம் மற்றும் பள்ளி முன்னாள் மாணவர்கள், சங்கத் தலைவர் கந்தசாமி மற்றும் கிராம பெரியோர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியும் விழாவை சிறப்பித்தனர். நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் சுதந்திர போராட்ட தியாகிகள் மகாத்மா காந்தியடிகள், சுப்பிரமணிய பாரதி, பாரதியார், பகத்சிங் போன்றவர்கள் வேடத்தில் மாணவ மாணவியர்கள் பங்கேற்று தியாகிகளை பற்றி நினைவு கூர்ந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவை கிழக்கு ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் ரமேஷ்குமார், பள்ளி தலைமை ஆசிரியை உமா மகேஸ்வரி, ஆசிரியர் ஆனந்தன் மற்ற ஆசிரியர்களுடன் இணைந்து ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
நம் நிறங்கள் வேறாகினும் நம்மில் வேற்றுமை இல்லையே. நம் நிறங்கள் வேறாகி.